பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி. வெல்லம் நல்லா முழுசாக நம்மளுக்கு கரையணும். வெல்லம் பாருங்கள் நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல். நான் பார்த்திங்கன்னா ஒரே கப்பில் தான் நம்ம அரிசி மாவு, வெல்லம், தண்ணி, தேங்காய் துருவல் எல்லாமே எடுத்திருக்கோம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் பாகு இதில் சேர்த்திடலாம். ஃபில்டர் பண்ணி சேர்த்திக்கோங்க. வெள்ளை பாகு சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் இதை கலந்து விட்டுருங்க. பார்த்திங்கன்னா மாவு பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்குது. ஸோ வந்து அந்த கன்சிஸ்டன்சி நமக்கு சரியாக இருக்காது. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு, தண்ணி வேணாலும் நீங்கள் இதில் தேங்காய் பால் கூட சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் கூட இதில் நீங்கள் சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை கலந்துக்குவோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட பேக்கிங் சோடா அது பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது கூட நீங்கள் ஏலக்காய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் பாருங்கள். நம்ம வீட்டில் டீ காஃபி குடிக்கிறோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி வர நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நாலு கப்லேயும் பார்த்தீங்கன்னா நெய் அப்ளை பண்ணிவிட்டு, உங்களுக்கு நெய் வேணான்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட இதில் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதுக்கு மேலே வச்சிடலாம். ஆவியில் இருபது நிமிஷம் நம்ம இதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து விட்டுட்டேன். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இல்லை வீட்டில் இருக்கிறவங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குனு இது போல் செஞ்சு கொடுக்கலாம். அரிசி மாவு வச்சு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.